எனக்கு பைபிள் காலேஜில் ஒரு சார் கிளாஸ் எடுத்தாரு. அவர்கிட்ட யாரும் ஒன்றும் கேட்க மாட்டேனும், அவர்கிட்ட யாரும் ஒன்றும் கேட்க மாட்டேன்னு சொன்னா அவரை கண்டா ஒரு ரவுடி லுக்கு, அவரை கண்டா ஒரு ரவுடி. எல்லா ரட்சிக்கப்பட்ட ஆட்களை கண்டாலும் ஒரு ரவுடி லுக்கு தான். அது இப்ப நான் சொல்லிட்டு காரியம் இல்லை, அதை விட்டு தாளுங்க. அவரை கண்டா ஒரு, ஏன்னா தலையில இப்படி கோடு கோடா கிடக்கும், பார்த்த உடனே தெரியும் எங்கேயோ கொண்டுட்டு நறு நரா வெட்டி இருக்கு. இங்க உள்ள தமிழ் வரல இல்லையா? எங்கேயோ கொண்டுட்டு நக்கரு புக்கரா வெட்டி இருக்கு. கரெக்டா இல்லையா? யாரும் அவர்கிட்ட கேள்வியாக காணும். ஆனா என்கிட்ட கொஞ்சம் அவர் பேசுவாரு. அதனால பிள்ளைகள் என்ன ஒரு நாள் கிண்டி விட்டணும், அவர்கிட்ட கேளுங்க, ரட்சிக்கப்படக்கு முன்ன பெரிய ரவுடியா இருந்தேளான்னு. 4 பேர் நம்மளை உந்தி விடும்ப மட்டும் நமக்கு யோசனை கிரியை செய்யாது. புரியுதா? கேளு கேளு கேளுன்னு கிண்டி விடுவனுமா? கேட்ட பிறகுதான் நமக்கு தெரியும் 5 நிமிஷம் புத்தி வேலை செஞ்சிட்டு இல்லைன்னு. நான் கஷ்ட காலத்துக்கு கேட்டேனா, சார் கிருபைக்குள்ள வருவதற்கு முன்பு நீங்க ரவுடியா இருந்தீங்களான்னு கேட்டேன். அவர் ஏன்னு கேட்டாரு. நான் சொன்னேன் யாரோ நக்கர் புக்கரா வெட்டி இருக்குன்னு. ஏன்னா கஷ்ட காலம் பாருங்க. எடுத்துட்டு இருந்த நோட்ஸை சுருட்டி மடக்கினாரு, ரூமுக்கு போனாரு. போச்சா? ரூம் போயிட்டு ஆளு சொல்லி விட்டாரு, அந்த பையனை ரூமுக்கு வர சொல்ல என்ன ஒற்றைக்கு கிட்டணுமா அவருக்கு? நான் ஒற்றைக்கு அவர் ரூம்ல பார்க்க போகும்போ கூட இருந்த பாதி ஆட்களுக்கும் தெரியும் கதை முடிந்ததுன்னு. அவருக்கு ரூமுக்குள்ள போனேன். அவர் சொன்னாரு, என் அப்பாவும் அம்மாவும் கவர்மெண்ட்ல வேலை பார்த்தவங்க, அதனால எங்க அம்மா ப்ரெக்னண்டா இருக்கும்போ ஒரு உயர்ந்த ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போச்சனும். இந்த உயர்ந்த ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போனப்போ வயிற்றுக்குள்ள இருந்த பிள்ளை 3 கிலோக்கு மேலே. இப்ப எல்லாம் 3 கிலோக்கு மேலே தான். ஏன்னா இப்ப சாப்பிடுன்னா கார்லிக்ஸு, போன்விட்டா, 5-6 பேர் சொல்லுங்கக்கா. உங்கள்கிட்ட சொல்லி கேட்க மாட்டேன்னு ஏற்கனவே சொன்னேன் இல்லையா? செர்லாக்கு, அப்புறம் லாக்டோஜன் 1 2 3 15 விவா, அப்புறம் என்ன ஒரு சாதனம் உண்டு, எனக்கு அந்த பேரு ஞாபகம், பீடியாஷுவர்.
இதெல்லாம் சாப்பிட்டு இப்போ 3-3.5 கிலோ இருந்தா கிருபை. அன்னைக்கு 3.5 கிலோ இருந்தா அப்படி இல்லை, பயங்கரம். அங்க டெலிவரிக்கு அட்மிட் பண்ண சமயத்துல டாக்டர் இவருக்கு அப்பாவிட்ட சொல்லியிருக்காரு, ஒன்னே குழந்தை கிடைக்காது, இல்லைன்னா தாய் கிடைக்காது, இதுல எது உங்களுக்கு ப்ரிஃபர் பண்றீங்க? அப்ப இவங்க அப்பா சொன்னாரா, தாய் இருந்தா இன்னும் பிள்ளைகள் கிடைக்க வாய்ப்புண்டு இல்லையா, தாய் போதும். இவங்க இதை சொல்லி சைன் போட்டு கொடுத்த நேரத்துல அந்த தாயாருடைய உடம்பு நீல கலருக்கு ஆகிட்டே இருந்திருக்கு, ப்ளூயிஷ் கலரா மாறிட்டே இருக்கு. அதனால உடனே பிள்ளைய வெளியே எடுக்கணும்னு சொல்லி அந்த பெண்மணியுடைய கருவறைக்குள்ள ஒரு போர்க்க போட்டு பிள்ளையை இழுத்தணும். தலையில கரெக்டா தலையில அந்த கொரடை போட்டு பிள்ளைய பிடிச்சு வலிச்செடுத்தணும். வரல. நான் சொல்றது போல நீங்க சொல்லணும். என்ன சொல்லுவீங்களா? சொல்லுவீங்களா? நீங்க பேசுங்க. பாதி ஆளுவ கடந்த ஓட்டுனது போல இருக்கணும். அந்த போர்க்கில் 4 பிடி. எத்தனை பிடி? 4 பிடி. 1 2 3 4. அந்த போர்க்கை வச்சு ஒரு தடவை வலிக்கும்போ தலையில எத்தனை வர விழும்? 4 வர விழும். அப்படி 8 தடவை வலிச்சிருக்கு. அப்ப எத்தனை வர? அதாக்கு நான் கேட்பேன்னு சொன்னது. ஒரு 8 8, 2 8, 3 8, 4 8, 32 வர தலையில கிடக்கு. எப்படி 32 வர தலையில கிடக்கு? பின்ன ஒரு காரியம் என்ன, தலையில முடியலன்னா ஒரு பாக்கியம் உண்டு. என்ன தெரியுமா? ஒண்ணு, மழையில நடந்து போனா ஜலதோஷம் வராது, தெரிச்சங்க போகும். எனக்கு அனுகூலமாட்டு நான் தானே பேசணும், வேற. ரெண்டாவது குணம் என்ன தெரியுமா? சுவிசேஷம் பிரசங்கிச்சுட்டு இருக்கும்போது யாராவது ஆவேசத்துல வந்து பிடிச்சாலும் பிடிக்கிட்டாது. 8 தடவை வலிச்சனுமா, 32 தடவை தலை கிழிஞ்சு பிள்ளை வெளியே வந்து டிஷ்ஷில் வச்சு அந்த ஆப்ரேஷன் பண்ணின வேஸ்ட்டுகளை கொண்டு போடுற குட்டைக்குள்ள கொண்டு போட்டணும். பெற்றோர் அந்த ஆப்டர் சர்ஜரிக்குள்ள எல்லா காரியங்களும் பார்த்துனும்.
இந்த குட்டைக்குள்ள அன்னைக்கு 8 பிள்ளைகள் விழுந்திருக்கு. எத்தனை பிள்ளைகள்? அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இறந்த பிள்ளைகள் எத்தனை? 8 எண்ணம். ஒரு பிரபலமான லேடி டாக்டர் அந்த வழியா நடந்து போகும்போ கார்பேஜுக்குள்ள இருந்து ஒரு குழந்தை அழுகிற சத்தம் கேட்டு அந்த பெண்மணி நின்று பார்த்தப்போ ஒரு அசைவும் இல்லை. அந்த பெண்மணி நடந்திருக்கு. நடந்தப்போ மறுபடியும் சத்தம் கேட்டு அந்த பெண்மணி அங்க உள்ள ஒரு ஆளை கூப்பிட்டு சொல்லியிருக்கு, இதுல ஏதோ ஒரு பிள்ளைக்கு உயிர் இருக்கு. அந்த ஆளை கீழே இறக்கி விட்டுட்டு இந்த பெண்மணி பார்த்துட்டு இருந்திருக்கு. பார்த்துட்டு இருந்தப்போ இந்த பெண்மணி பார்த்து கொண்டிருக்கும்போ அந்த பிள்ளை அழுதது. உடனே அந்த பிள்ளையை எடுத்து எங்கு பேற்றல வச்சு 3-4 நாள் அந்த பிள்ளைக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி அந்த பிள்ளை கிட்டத்தட்ட நார்மல் லெவலில் வந்தப்போ அந்த பிள்ளையுடைய பெற்றோரை தேடி கண்டுபிடிக்கலான்னு பார்த்தா 8 பெற்றோருடைய பிள்ளைகளிடத்திலிருந்து குழந்தை எடுத்ததுனால எந்த பிள்ளைங்கிறது கண்டுபிடிக்க கடினமாகிவிட்டது. அந்த பெண்மணி இந்த பிள்ளை கொண்டு போய் வளர்த்தினது. அந்த பிள்ளை பாஸ்டரா மாறுச்சு. அதனாலேயாக்க நான் சொல்றேன், தேவ திட்டம் தடைபடுவது இல்லை. தேவ திட்டம் குப்பை குண்டுக்குள்ள வலிச்செடுத்து எறிஞ்சப்போ அங்க இருந்து தேவ திட்டத்தை நிறைவேற்ற தெய்வத்தால முடியுமானால் அது தடைபடுவது இல்லை. ஒரு அல்லேலூயா நல்லா சொல்லுங்க. ஒரு